வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதி அரேபியாவின் காலநிலை பற்றிய விசேட தகவல் ஒன்றை முதலில் பார்த்து விடுவோம். பூஜ்ஜிய டிகிரி வரை செல்சியஸ். சவுதி அரேபியாவில் வரும் நாட்களில் வெப்பநிலை நான்கு தொடக்கம் பூஜ்ஜிய டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாஃபுக், அல் யூஃபைல், ஹெயில் மற்றும் மதீனா ஆகிய பகுதிகளில் வெப்பநிலை சடுதியாக குறைய இருக்கின்றது. ஆகவே சவுதி அரேபியாவில் வரும் நாட்களில் வெப்பநிலை மிக மோசமாக இருக்கப் போகின்றது. இந்த பகுதிகளில் இருப்பவர்கள் அதற்கு ஏற்ற வகையில் உடைகளை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஹீட்டர் பயன்படுத்துபவர்கள் அதற்குரிய முன்னாய்த்தங்களையும் மேற்கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அபகாவிலும் குளிர் மிக அதிகமாகவும் பனிமூட்டம் இருப்பதாகவும் அறிய முடிகின்றது. இதே நேரத்தில் இரவு நேரங்களில் நான்கு டிகிரி செல்சியஸ் இப்போது பதிவாகி கொண்டிருக்கின்றது. இன்னும் குறைந்த வெப்பநிலை பதிவாக இருக்கின்றது. அதற்கேற்ற ஆடைகளை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மக்காவில் இலவச பொருட்கள் பாதுகாப்பகம் லக்கேஜ் லாக்கர். மக்காவில் இலவச பொருட்கள் பாதுகாப்பகம். மக்காவிற்கு உம்ரா செய்ய வருபவர்கள் அவர்களது பொருட்களை இலவசமாக பாதுகாப்பு அறையில் வைத்துக்கொள்ள இரண்டு புனித மசூதிகளின் பொது ஆணையகம் ஏற்பாடு செய்துள்ளனர். கிழக்கு பகுதியில் லைப்ரரி, மேற்கு பகுதியில் கேட் அறுபத்தி நான்கு ஆகியவற்றின் அருகில் இதற்கான வசதிகள் இருக்கின்றன. வசதியை பயன்படுத்துபவர்கள் நோசுக் உம்ரா அனுமதியை காட்ட வேண்டும். ஏழு கிலோ வரை எடையுள்ள பொருட்கள் அதிகபட்சமாக நான்கு மணி நேரங்கள் வரை வைத்துக் கொள்ள முடியும் என்று ஆணையகம் தெரிவிக்கின்றது. தடை செய்யப்பட்ட பொருட்கள், உணவு மற்றும் மருந்து பொருட்களுக்கு அனுமதி இல்லை என்ற விசேட தகவல் கொடுக்கப்படுகின்றது. மக்காவில் இலவச பொருட்கள் பாதுகாப்பகம் லக்கேஜ் லாக்கர் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. கோழி இறக்குமதிக்கு தடை வந்திருக்கின்றது தொடர்பான செய்தியொன்றையும் பார்த்து விடுவோம். கோழி பிரியர்களுக்கான ஒரு அதிர்ச்சியான செய்தியாகவே இது காணப்படுகின்றது. பறவை காய்ச்சல் காரணமாக கோழி இறக்குமதிக்கு தடை. நோய்க்கிருமி பறவை காய்ச்சல் பரவியதைத் தொடர்ந்து போலந்து நாட்டிலிருந்து கோழி இறைச்சி, முட்டை, கோழி சார்ந்த உணவுப் பொருட்கள் இறக்குமதி செய்ய தடை விதிப்பதாக சவுதி அரேபியா உணவு மற்றும் கட்டுப்பாட்டு ஆணையகம் அறிவிக்கின்றனர். போலந்தில் இரண்டு மாகாணங்களில் பறவை காய்ச்சல் மிக வேகமாக பரவி வருவதன் காரணமாக உலக சுகாதார நிலைமைகள் ஆணையகம் தொடர்ந்தும் கவனித்து வருகின்றனர். இறக்குமதி செய்யப்படும் உணவு மற்றும் நுகர்வோர் ஆரோக்கியம் குறித்தும் ஆணையகம் விசேட கண்காணிப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆகவே போலந்து நாட்டிலிருந்து வரும் இறைச்சிகளை பாவிப்பதையும் நிறுத்துமாறு வேண்டப்படுகின்றீர்கள். காரணம், பறவை காய்ச்சல் தொற்றிருப்பதன் காரணமாக.
கூடுதலாக சவுதி அரேபியாவில் தொழில் நிமித்தம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அநேக உணவாக கோழி இறைச்சியை காணப்படுகின்றது. நீங்கள் எந்த நாட்டினுடைய கோழி இறைச்சியை உணவாக உட்கொள்கின்றீர்கள்? குறிப்பாக சவுதி அரேபியாவுக்கு பல்வேறு நாடுகளிலிருந்து கோழி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் சுற்றுலாத்துறை சார்ந்தவர்களும் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையின் அடிப்படையில் போதிய உரிமம் பெறாமல் நடத்தும் தினசரி அடுக்குமாடி குடியிருப்புகள் உட்பட தனியார் அப்பார்ட்மெண்ட்டுகளுக்கு ஒரு மில்லியன் ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். இதுபோன்ற வணிக நிறுவனங்கள் நடத்துவோர் மீதும் வணிக இடத்தை மூடுவதும் அவர்களை பொதுவெளியில் அடையாளப்படுத்துவது போன்ற நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொள்வார்கள் என்றும் அறிய முடிகின்றது. அங்கீகாரமில்லாத வாடகை குடியிருப்பாளர்களுக்கு அபராதம். சவுதி அரேபியாவின் வடக்கு பகுதியில் ஆர்ஆர் என்ற இடத்தில் ஒருவர் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். இவர் இந்தியாவைச் சேர்ந்தவர். சஃபா நகரில் இருக்கும் அரார் மத்திய மருத்துவமனையில் உயிரிழந்திருப்பதாகவும் அறிய முடிகின்றது. நெஞ்சுவலி காரணமாக ரஃபாவில் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் சிறப்பு சிகிச்சைக்காக அராருக்கு மாற்றப்பட்டிருந்தார். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக ரஃபாவில் பணிபுரிந்திருக்கின்றார். இவருடைய உடல் ரஃபாவில் அடக்கம் செய்யப்படும் என்றும் அறிய முடிகின்றது. இந்தியாவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மூளைக்காயம் காரணமாக ஜித்தாவில் உயிரிழந்திருக்கின்றார். அனீஸ் வயது முப்பத்தி ஏழு என்று அறிய முடிகின்றது. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்ட அவர் கிங் ஃபஹத் மருத்துவமனையில் இருபத்தி ஐந்து நாட்களாக தொடர் சிகிச்சை பெற்று வந்திருக்கின்றார். இர்ஃபான் ஜித்தா பைசாலில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் வேலை செய்து வந்திருக்கின்றார். இவர் அதிகம் தனிமையிலும் இருந்திருக்கின்றார் என்றும் அறிய முடிகின்றது. கிங் ஃபஹத் மருத்துவமனையின் பிணவரையில் இவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டுக்கு எடுத்துச் செல்வதற்கான நடைமுறைகளை சமூக நல அமைப்பினர் மேற்கொண்டு வருவதாகவும் அறிய முடிகின்றது. எமது ஊடகம் சார்பாக இரண்டு நபர்களுக்கும் எமது ஊடகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். சவுதி அரேபியாவில் பல்வேறு பகுதிகளில் நடந்த குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்பு பட்டவர்களும் தேச துரோகம், பயங்கரவாதம், போதைப்பொருள் கடத்தல், கொலை தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் கடந்த நான்கு நாட்களில் குற்றம் சாட்டப்பட்ட ஐம்பது பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சவுதி அரேபியா நாட்டுக்கு துரோகம் செய்தல், பயங்கரவாத அமைப்புகளுடன் சேர்ந்து இயங்கியவர்கள், பயங்கரவாதிகளுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் உதவிகள் செய்தவர்கள், நிதியுதவி செய்தவர்கள், அதே நேரத்தில் அடைக்கலம் கொடுத்தவர்கள் என்ற அடிப்படையில் சவுதி அரேபியா குடிமக்கள் இரண்டு குடிமக்கள் கொல்லப்பட்டதாக அறிய முடிகின்றது. அதன் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவருக்கும் இன்றைய தினம் நான்கு நாட்களில் ஐம்பது நபர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கியிருக்கிறார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சவுதி அரேபியா குடிமகன் சல்மான் பின் சிரிய குடிமகன் ஒமர் ஹைதம், யோர்தானியர்களான மஜ்முத் அப்துல்லா, சுலைமான் அலி துகைலைமான் மற்றும் நஜ்மிசத் சவுதி அரேபியாவின் வடக்கு பகுதியில் அல் யாஃப் என்ற இடத்தில் ஹெரோயின் கடையில் பிடிபட்ட மிசாரி கான் என்பவருக்கும் மக்காவில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதே நேரத்தில் புரைதாவில் கைது செய்யப்பட்ட பங்களாதேஷ் பிரஜையின் கழுத்தை நெரித்து கொன்ற வழக்கில் பாகிஸ்தான் குடிமகன் சிஃபாத் லோ லோவா அன்பர் அன்பர் ஜாவும் தூக்கிலிடப்பட்டிருக்கின்றார் என்று உள்துறை அமைச்சு அறிவிக்கின்றது. மட் பசீர் அகமது ரஹ்மான் என்ற நபர் கொல்லப்பட்டார். வாகனத்தில் ஏற்றிச் செல்லப்பட்டு தவறுதலாக இடித்து தள்ளப்பட்டு வெட்டி கொலை செய்யப்பட்ட பின்னர் சடலம் புதைக்கப்பட்ட என்பதும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவின் இன்றைய தினம் பயங்கரவாத குற்றச் செயல்கள், நாட்டுக்கு எதிராக செயற்பட்டவர்கள், அதே நேரத்தில் பயங்கரவாதத்துக்கு உதவி புரிந்தவர்கள் என்ற அடிப்படையில் பல்வேறு நபர்களுக்கு இன்றைய தினம் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அனைத்து பிராந்தியங்கள் வாரியாக கணக்கில் எடுத்தால் கிட்டத்தட்ட ஐம்பது நபர்கள் இன்றைய தினம் தூக்கிலிடப்பட்டிருக்கின்றனர். பெயர் விவரங்கள் முழுமையாக கிடைக்கப்பெறவில்லை என்பதையும் அறிய தருகின்றோம். சவுதி அரேபியாவில் இந்த தூக்கு தண்டனைக்கு எதிராக மனித உரிமை ஆர்வலர்கள் பல்வேறு வகையானவர்கள் குரல் கொடுத்து வந்தாலும் சவுதி அரேபிய அரசாங்கம் தன்னுடைய நாட்டினுடைய சட்டங்களை நிலைநாட்டுவதற்காக இந்த மரண தண்டனையை நீக்காமல் இன்று வரை தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. சர்வதேச நாடுகளுக்கு அடிபடியாமல் அழுத்தங்கள் எவ்வாறு கொடுக்கப்பட்டிருந்தாலும் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களுக்குரிய தண்டனைகள் நிறைவேற்றிய வண்ணமே இருக்கின்றது சவுதி அரேபியா. நேற்றைய தினம் பாலைவன பகுதியில் சிக்கியிருந்த தமிழர் ஒருவர் கடுமையான போராட்டங்களின் மத்தியில் ஒன்பது மாதங்களின் பின்னர் மீட்கப்பட்டார் தொடர்பான தகவல்களை சொல்லியிருந்தோம். நேற்றைய தினம் அந்த கொமெண்டில் இன்னொருவர் கொமெண்ட் செய்திருந்தார். யஃப்ரசாம் என்று நினைக்கின்றேன், என்னுடைய பெயர் வடிவாக வடிவாக அதில் இல்லை என்று தான் நினைக்கின்றேன். அவர் சொல்லியிருக்கின்றார், நான் கிட்டத்தட்ட ஒரு வருடமும் மூன்று மாதமும் ஜெயிலில் இருந்தேன், யாரும் எனக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக சமூக ஆர்வலர்களின் உதவியோடு பயணித்து கொண்டிருங்கள் என்று மீண்டும் மீண்டும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். ஒருவர் கேட்கின்றார், மேசக்கத்தி கத்திரிக்கோல் கொண்டு போகலாமா அறிய தரவும் என்று கேட்கின்றார். கண்டிப்பாக கொண்டு செல்ல முடியாது. எதற்கும் உங்களுடைய டிராவல்ஸ் ஏஜென்சியிடம் கேளுங்கள். கண்டிப்பாக கூரிய ஆயுதங்கள் கொண்டு செல்வதற்கு தடை இருக்கின்றது விமான நிலையங்களில்.